நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நேற்றிலிருந்து வந்து பார்த்தோன்னா சில கமெண்ட்ஸ்லாம் வந்து வருது. என்ன கமெண்ட்ஸ்னால், my v3 ads நிறுவனம் செயல்படுமா செயல்படாதா, அதே மாதிரி CM உறுப்பினர்கள் உட்பட அனைத்து உறுப்பினர்களுக்கும் பணம் வருமா வராதா, இதற்கான ஒரு பதில் தான் நான் அந்த பதிவில் வந்து பதிவிட போகிறேன். நண்பர்களே, இப்போ இருக்கிற பிரச்சனை வந்து முழுக்க முழுக்க தற்காலிகமானது, சரிங்களா? இந்த பிரச்சனை கண்டிப்பாக சால்வ் ஆகும். அதால் வந்து CM உறுப்பினராக இருந்தாலும் சரி, GM உறுப்பினராக இருந்தாலும் சரி, DM உறுப்பினராக இருந்தாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பணம் கிடைக்கும். அதேமாதிரி நம்ம நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இயல்பு நிலைக்கு திரும்பும். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஏன்னா 3 வருடமாக அவங்க வந்து எந்த வித நிபந்தனையின்றி பணம் கொடுத்துருந்தாங்க. எனவே நம்பிக்கையுடன் காத்திருக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.